Hi மக்களே, பார்த்தீங்கன்னா ரம்ஜானோட CELEBRATION ஸ்டார்ட் ஆகிட்டு,
ப்ரிப்பரேஷன்.
CELEBRATION இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுல இருந்துன்னு உங்களுக்கே தெரியும், மருதாணியிலேருந்து தான். மருதாணி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜாலியா ஒரே சிரிப்பு தான். நிசா ஆர்மி
மூஞ்சில 32 பல்லுன்னு தெரியுது நிஷா.
நைட்டு உட்காந்து முக்கிட்டு இருப்பாளுங்க, யார் போட யார் போடன்ட்டு. இப்போ கரெக்டாக வந்து யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியிலே பார்த்தீங்கன்னா மெஹந்தி போடுறதுக்கு ரம்யான் இருக்காங்க. அவங்க பேஜ் இதுதான், அவங்க ஆள் இதுதான், பார்த்துக்கோங்க. அவங்க இதில் இருக்கிற ஆள் இவங்க தான், அந்த ஆள் இவங்க தான். பார்த்தீங்கன்னா அந்த மெஹந்தியெல்லாம் நிறையா போடுறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த டைம் வந்து இவங்களே புக் பண்ணியாச்சு. நம்ம கூட எடுத்த போட்டோ போட்டிருக்காங்க இல்லையோ, போஸ்ட்டு போடல, தப்பு, ஸ்டோரி தான் இருக்குது, அதான் தப்பு தானே.
ஸ்டோரி இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா, நம்ம கூட வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அப்போ மீட் பண்ணியிருந்தவங்களை அதோட இவங்களே புக் பண்ணிட்டோம்.
சரி, இப்போ என்ன டிசைன் போகிறீங்க? போட்டு முடிச்ச பின்னாடி சொல்லுவாங்களா?
ஆமாம், இந்த கையை பார்த்துக்கோங்க, இந்த கையை காட்டிக்கோ. இப்படி இருந்த கை அப்படி ஆக போகுது, வெயிட் பண்ணுங்க.
அதுக்குள்ளே இவ்வளோ டிசைன் போட்டுருங்க, அதுக்குள்ளே இவ்வளோ டிசைன் போட்டு
ம் ம் அதான் 20 நிமிஷத்தில் ரெண்டு கையை முடிச்சிருவோம் நாங்கள்.
இந்த டீமை வந்து
இன்னும் 5 நிமிஷம் கூட ஆகலை. டக்கு டக்குன்ட்டு ஒரு காவாசி முடிஞ்சு.
இல்லை இல்லை நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டா.
மக்களே, இப்போ ஒரு நல்லா கரெக்டாக நம்ம ரம்ஜானுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன் போட்டுக்கிட்டு இருக்கா நிசா. அந்த டிசைன் ரெடியானதுக்கப்புறம் இந்த கையில் இன்னொரு டிசைன் போடலாம். அது என்ன டிசைன்ட்டு ரெடியானதுக்கப்புறம் காட்டுறேன். நான் இப்போ வந்து இங்கே ட்ரெஸ் எடுக்க போக போகிறோம். மக்களே, உங்கள் ஃபங்க்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன ஃபங்க்ஷனாலும் சரி, மேரேஜ் எதுனாலும் சரி, இவங்களை வந்து டிலைட்ஸ்ஃபுல் ஹென்னா அப்படின்னு வந்து நம்ம தூத்துக்குள்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஒர்க்லாம் பண்ணுறாங்கன்னு அவங்கள்ட்டே கேட்டுடலாம்.
அண்ணா
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள்.
அண்ணா ப்ளீஸ்
சும்மா பரவாயில்ல, கேஷுவலாக பேசுங்க,
அண்ணா வராதுண்ணா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது வந்து தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. சோசியல் மீடியாவில் வந்தாச்சுன்னா வந்து தான் ஆகணும். நாங்களும் ஃபஸ்ட்டு இப்படி தானே கிடந்தோம், எங்களுக்கு எப்படி இருக்கும், பேசுங்க. மக்களை, சிறு இடைவேளை பிறகு தொடரும். அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்களா என்னெல்லாம் சொல்லலான்னு. நீங்கள் பண்ணுற ஒர்க்கு தானே இது, கோனு, இதை பற்றிலாம் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நான் 3 இயர்ஸாக வந்து எங்கே பார்த்து பேசணும்?
சும்மா நீங்கள் அங்கே கேமரா பார்த்து பேசுங்க, இல்லை என்ன பேசுங்க. ஆ,
நான் 3 இயர்ஸாக மெஹந்தி போட்டுட்ருக்கேன். ஆர்கானிக் ஹென்னா யூஸ் பண்ணி மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ஆர்கானிக் ஹென்னா யூஸ் பண்ணி தான் நான் போட்டுட்ருக்கேன்.
ஆர்கானிக்
இதனால வந்து வெளியில் கடையில் வாங்குகிற கோன்லாம் வச்சு சைடு எஃபெக்ட் நிறையா வர்றதுனால இது யூஸ் பண்ணிட்டு வராது, நம்பி போடலாம்.
சைடு எஃபெக்ட்லாம் வராது, நம்பி போடலாம். நல்லா டார்க்காக பிடிக்குமா?
நல்லா டார்க்காக பிடிக்கும்.
நல்லா டார்க்காக பிடிக்கும்.
ம், டார்க் ஆனதுக்கப்புறம் வீடியோவில் காட்டிடுங்க.
நல்ல மனசு இருந்தால் தான் டார்க்காக பிடிக்கும். நல்ல மனசு இருந்தால் தான் டார்க்காக பிடிக்கும்பாங்க. அப்படிலாம் உண்டா?
அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது,
மருதாணி போட்டிருக்கீங்களே இதுவரை யாருக்கும் பிடிக்காமலாம் பேருக்கா?
அப்படிலாம் ஆனதே கிடையாது இது வரைக்கும்.
அந்த மாதிரிலாம் ஆனது கிடையாது. நம்ம என்ன இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும்.
கண்டிப்பாக பிடிச்சிரும், பிடிக்காதவங்களுக்கும் பிடிச்சிரும்.
சரி சரி, ரைட்டு, சிறப்பு. மக்களே கேட்டிங்களா? மறக்காம வந்து நீங்களும் வந்து ஏலா நீ இப்போ வந்த நைஸாக வந்து நிற்கிய.
சரி மக்களே, நான் அப்படியே இங்கே கடைக்கு போகிறேன். டைம் ஆகிட்டு நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவேன். நீங்கள் இங்கே ரெடி ஆகிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா, போயிட்டு வரோம்.
எப்படி இருக்குன்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணிடுங்க. சூப்பராக போட்டிருக்கீங்க. பொண்ணுக்கு மாதிரியே போட்டு பொண்ணுக்கு மாதிரியே போட்டு வச்சுருக்கீங்க.
சொன்ன டிசைனை அழகாக கம்மி டைமில் ஸ்பீடாக போட்டு கொடுத்துட்டாங்க.
சொன்ன டிசைன் டிசைன் மாறாமல்.
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
மக்களே, ரம்ஜானுக்கு காஸ்டியூம்லாம் எடுத்தாச்சு. பெரிய பள்ளிவாசல், சாமியா பள்ளிவாசல். ஸ்குவாட் எங்கே தப்பிச்சு விட்ற? மாட்டல் வந்திருக்கேன். ரம்ஜான் பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன். எவ்வளோ கிலோமீட்டர் கடந்து வந்திருக்கேன்? 100 கிலோமீட்டர் கடந்து வந்திருக்கேன் வடகன். சரி வாங்க போகலாம். எல்லாம் ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் எடுத்தாச்சு. காஸ்டியூம் எல்லாம் தச்சு கிச்செல்லாம் முடிச்சு இப்போ தான் கிளம்புறோம். வீட்டுக்கு போவோம். மக்களே, இனிதே கிரிஞ்சிகள் ஆரம்பம். இதெல்லாம் ஏன் போட்டு விட்டீங்க? இதெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட வேண்டியதானே.
அவங்க அதுதான் வேணும்னு சொல்லிட்டாங்க.
நாங்கள் டீசெண்டாக மருதாணி போடுற ஆள், இந்த மாதிரி கிரிஞ்செல்லாம் பண்ண மாட்டோம்.
பேச வைக்க அவங்க லவ்
ஒர்க்கு நாங்கள் இல்லை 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 எல்லாம் பொய் பொய், சும்மா இதில் மட்டும் போட்டுக்கிறது அப்படி தானே. மக்களே, எல்லாத்துக்கும் மருதாணி போட்டு முடிஞ்சாச்சு. சரி மக்களே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன இதில் அவளுக்கு வேறு டிசைன் இருந்துச்சோ? இல்லை ரெண்டு பேரும் ஒரே டிசைன் போட்டிருக்கீங்களா?
இதே மாதிரி தான் கொஞ்சம் லைட்டா.
வேற
இதை மட்டும் வேறு மாதிரி தான். ஓகே மக்களே, எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல் கிரெடிட்ஸ் கோஸ் டு வேறு மறந்துட்டு இல்லை இல்லை
ரம்யா டிலைட்ஃபுல் henna, delightful henna art.
Delightful henna art. உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் இன்ஸ்டாவோட ஐடி. இன்ஸ்டாவில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நம்பர் எதுவும் இருக்கா காண்டாக்ட் பண்ணுறதுக்கு?
ஆமாம் இருக்கு.
இல்லை கொடுத்துர்லாம்ல?
கொடுத்துடலாம்.
சொல்லிடுங்க, நீங்களே சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள் சும்மா.
9361759312.
மக்களை, சரியா? தேவைப்பட்டால் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவைப்படாட்டினாலும் எப்போனாலும் தேவைப்படும். Delightful
இல்லை
எனக்கு அது வார்த்தை வராது, நீங்களே சொல்லிடுங்க.
Delightfuls henna art.
Not Ramya அப்படின்னு போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தூத்துக்குடின்னு எப்போ தேவைப்பட்டாலும் அதை சர்ச் பண்ணி கால் பண்ணுங்கள், பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்களா?
நாங்க சேவ் பண்ணியா கண்டிப்பா.
சரி, ஓகே.
நாளைக்கு
நன்றி சொன்னீங்களா? Thanks சொன்னீங்களா?
உங்க கல்யாணம் வரைக்கும் பேசி புக் பண்ணிட்டாங்க இப்பவுமே.
ஓ, அப்போ வரைக்கும் புக் பண்ணியாச்சா?
ஆனா எதுவும் ரெக்கார்ட் பண்ணல. நிறைய பேசணும், எதுவும் ரெக்கார்ட் பண்ணல.
ஆமா, யாருக்கு ஆன் பண்றது எதுவும் தெரியல.
ஆன் பண்ணுற ஃபோன்லேயே எடுத்துருக்க வேண்டியதானே.
இல்லை, இது டக்குனு இப்படி திருப்பினா
அது திருப்புறதுக்கு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, கேட்டா தெரியல.
அதை திருப்பதுக்கு எல்லாம் இவங்க தான் காரணம்.
ஏன் அவங்க ஆப்போசிட் சைடில் திருப்பி இருக்கு டீம் உட்காந்து வரல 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 வரலன்னு.
ஆமா,
இப்படி திருப்பணும் இப்படி திருப்பணும் வராது.
ஆன் பண்றதே பவர் பட்டன் நினைச்சு ஏதோ பட்டன்லாம் ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அதுல.
திருப்பிட்டாங்க.
அதை நீங்கள் திருப்பினீங்கன்னா ஆன் ஆயிரும், க்ளோஸ் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆயிரும்,
ஆ
நாங்க ரொம்ப நேரம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சோம்.
அவ்வளோதான்.
3 பேருக்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க சொன்னாங்க.
ஆனால் கண்டுபிடிச்சிட்டீங்க, கிரேட்
ஆ கண்டுபிடிச்சிட்டாங்க.
நாளைக்கு மேக்கப்புக்கு
மகளே. அவ்வளோதான். நம்ம நாளைக்கு காலையில் ரம்ஜான் பார்ப்போம். முடிங்க, அப்படியே போட்டால் பில்லு போய்கிட்டே இருக்கும். அப்ரூட்டாக கட் பண்ணுங்க. மேக்கப்லாம் போதும், மூஞ்ச கழுவுங்க. காலையில் எஞ்சி டெய்லி குளிங்கன்னா கேட்குறீங்களா? குளிச்சா மேக்கப் தேவைப்படும். என்ன மாதிரி நேச்சுரல் பியூட்டியாக இருக்க ட்ரை பண்ணுங்க. சரி மக்களே, டாடா.
நம்ம விட்டு பேசுகிறான் ஏன்?
நம்ம காலையில் போவோம். அம்மா மேக்கப்பும் மறுபடியும் செலவாகும், ஏக்கு போட்டுக்கிட்டு.
சரி,
நீ தான் பேசணும். முக்கிய முக்கியம் உனக்கு பேல தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு இப்போ தேவை கிடையாது.
அவங்க பேசுகிறாங்களா? அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ஆ சம்மந்தம் என்ன சம்மந்தம் இருக்குன்னா
கிடையாது, நோ சம்மந்தம்.
சம்மந்தம் இல்லை.
அப்புறம் எதுக்கு போட்டீங்க அங்கே
கொழுந்தனுக்காண்டி தான் போட்டிருக்கு.
அப்போ கொழுந்த பேரை போடணும்.
கொழுந்த உங்க பொண்டாட்டி வந்து போடுவாங்க.
கொழுந்த. சரி மக்களே, காலையில் சந்திப்போம்.
சரி, ஓகே, காலையில் சார்.
ஹாய் மக்களே, மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 7 ஆக போகுது. எந்திரிச்சாச்சு, இனிதான் குளிச்செல்லாம் கிளம்பணும். இப்போ தான் காலையிலைக்கு
950. 8 ரூபா.
இருக்கா இடியாப்பம். இடியாப்பம் காலையில் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் வாங்கியாச்சு. கடையில் இடியாப்பம் மட்டும் வாங்கிட்டு கறிக்குழம்பு வந்து வீட்டிலேயே வச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, கறிக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. எனக்கு கொதிச்சுட்டு மட்டும் இருக்குது. இதா இருக்கா, அவ்வளோதான் ரெடி ஆகிட்டு. அப்புறம் வந்து பாயசமும் ரெடி ஆகிட்டு. இன்னும் இந்த இது மட்டும் முந்திரி இது மட்டும் இது பண்ணி ஊற்றுனா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். காலையிலே அம்மா எந்திரிச்சு பாயசம், கறி குழம்பு, இந்த பால்லாம் ஊற்றுறாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. சரி மக்களே, நம்ம போய் டக்குன்னு கிளம்புவோம். டைம் ஆகிட்டு குளிச்சு கிளம்பிட்டு வரேன். காலையில் உட்காந்து இடியாப்பம், இட்லி இதெல்லாம் அவிக்க முடியாது. அதனால் கறி குழம்பு மட்டும் அம்மா வச்சுருவாங்க. இப்போ ரீசெண்டாக இடியாப்பம் வந்துடுது. ஒரு இடியாப்பம் வந்து 8 ரூபா. ஆர்டர் கொடுத்தோன்னு வைங்களேன், காலையிலேயே சீக்கிரம் நேரத்தோடய கொண்டு வந்துடுவாங்க. அதனால் அதையே வாங்கி வச்சுருவோம். சரி மக்களே, இனி வந்து நம்ம குளிச்சு கிழிச்சி மணி 7:10 கிட்ட ஆகிட்டு குளிச்சு டக்குன்னு வந்து நம்ம இங்கே கிளம்பி போகணும். சரியா? ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். வந்து நம்ம குளிச்சு கிழிச்செல்லாம் கிளம்பியாச்சு, காஸ்டியூம்லாம் அடிச்சாச்சு. இப்போ அண்ணெல்லாம் கிளம்பிட்டு இருக்கான். கிளம்புனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்பி போயிட வேண்டியதுதான். ரிஷிபாலாவும் கிளம்பி ரெடி ஆகிட்டான். இன்னும் அண்ணனும் கிளம்பி இல்லை. இம்ரான் கிளம்பிட்டியா?
பா நம்ம பள்ளிவாசலில் போய் 3 ரூபா பிடிச்சிட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக இருக்கும். வாங்க போகலாம். இவங்க இங்கே வந்துட்டீங்களா பாய்? இருங்க பாய், முன்னாடி போய் நில்லுங்க பாய், ட்ரெஸ்ஸை காட்டுங்க பாய். இங்கே பாரு. ஆ ஹாப்பி ரம்ஜான் சொல்லு.
Abi also
இங்கே போய் சொல்லு. ஈத் முபாரக்.
Hindu
ஆ Eid Mubarak. அவங்க கிளம்பிட்டீங்களா? ஆ இன்னும் கிளம்பலையா கபிசு?
அவன் சட்டை மட்டும் போட்டுட்டான்.
சரி சட்டை போடு, டக்குன்னு போய் வர சொல்லு. சரி மக்களே, கிளம்பியாச்சு. டக்கு நாங்கள் பள்ளிவாசலில் போயிட்டு தொழுதுட்டு வருவோம். டைம் ஆகிட்டு 8 ஆக போகுது. சரியா, வாங்க போகலாம். மக்களே எல்லாருமே கிளம்பியாச்சு, கிளம்பி ரெடி ஆயிடுச்சு. இதான் எல்லாரோட காஸ்டியூம், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆளுக்கு 90 ரூபா கணக்குப்படி இது கொடுக்கணுமா, அதனால எல்லாத்துக்கும் தொழுகை போகிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு அதுக்கு வச்சிருக்கோம்.
ஃபேமஸ் இங்கே வந்து நீ
திருப்பி வரும்போது கொடுக்குற வச்சிருக்கோம். டைம் ஆகிட்டு நம்ம டக்குன்னு பள்ளிவாசல் போகலான்னு வாங்க. மக்களே, இவ்வளோ நாள் நம்ம நோன்பு பிடிச்சோம் பார்த்தீங்களா? காலையில் தொழுகை போகும்போது வெறும் வயித்தோட போகக்கூடாது. அதனால ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போவானே வாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க, வெறும் வயித்தோட போகாமல் ஏதாவது சாப்பிட்டு போகணும்.
तू जिधर भी जाए साहिबा, हाँ मिलूं वहाँ मैं तुझे। बिन तेरे मैं हूँ बेज़ुबान, आके तू ही सुन ले अब मुझे। आईने जो दिखा ना सके, मेरी आंखों में तुम देखना। तू ही रहमत, तू ही दुआ, हाँ करूं मैं तो सजदा तेरा।
ஈத் முபாரக், ஈத் முபாரக் சொல்லு.
தலைப்பெருநாள் அடுத்த வருஷம் மச்சானோட கொண்டாடி மச்சான் கொண்டாடுவாங்க. அதான் ஒரு ஷார்ட்டாக வரும்.
இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க
வேற ஒன்றும் இல்லையே.
மக்களை. இவ்வளோ நேரம் ஏன் நிற்கனா செருப்பு அந்த சைடு போட்டாச்சு, பெண்கள் இருக்க சைடு. நான் தெளிவாக போட்டேன், இவங்க அப்புறம் கபிஸு எல்லாம் அங்கிட்டு போட்டாங்க. இவ்வளோ நேரம் எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ தான் செருப்பே எடுத்திருக்கோம். சரி வாங்க போவோம், கிளம்புவோம்.
ஏ ஒத்த செருப்பு கிடைக்கலப்பா, ஒத்த செருப்பு கிடைக்கலப்பா.
எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஒத்த செருப்பு இவனுக்கு எடுத்துட்டு வந்துட்டா, இன்னும் ஒத்த செருப்பு அவன் செருப்பை காணுமா? சரி வாங்க போவோம்.
ईद का चांद, तू ही मेरी मन्नत, तू ही मेरी जन्नत, तेरे बिना अब मेरा जीना है गवारा, तेरे सिवा दूजा कोई ना।
நாங்கள் தொழுகெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இன்னும் தூங்கி கிடக்கான். லே மனசாட்சி இல்லையா? லே ஆ எவ்வளோ நேரம்ல தூங்குவே? இன்னும் மலர்ந்து கிடக்கான் பாருங்க. பா எந்தி எந்தி ஈத் முபாரக். இந்த பையன் விஷ் பண்ணணும், நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு, நீ மூஞ்ச காட்ட மாட்டேங்க, அப்படியே தலை குனிஞ்ச மணியே இருக்கான். எவ்வளோ நேரம் உங்களை தேடி தேடி அலைஞ்சோம், ஆளை காணோம்.
செருப்பு கிடைக்கவே இல்லை.
செருப்புக்கு செருப்புக்கு தான் நாங்களும் அவ்வளோ நேரம் இருந்தோம்.
3 மணி நேரம் செருப்பை தேடியே நின்னாச்சுப்பா.
பாய் ஈத் முபாரக்.
தும்பாரக் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
பாய். ஆமாம், அவ சிரிப்பா பானு.
ஈத் முபாரக் சகான்,
அஸ்ஸலாமு அலைக்கும் பாயின்னு சொல்கிறேன், சிரிக்கி.
அம்மா
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
ஈத் முபாரக். அங்கே ஃபோனில் வந்திருக்காங்க.
ஆமாம்,
என்ன ஏதாம ஈத்து ட்ரெஸ்ஸா?
இங்க வா ஈசானு.
அழகா இருக்கே. அழகு பிள்ளைக்கு, அழகு பிள்ளை எங்கே இருக்கு? வாங்க.
டீம் திருச்சியில் இருக்கு.
ஆ சொல்லு
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
ஆ ஈத் முபாரக் சொல்லு, ஈத் முபாரக் சொல்லுங்களேன் எல்லாரும் சொகானுக்கு.
சொல்லுங்க.
ஈத் முபாரக் சொல்லு சொல்லு.
உள்ள வரைக்கும் தெரியுது, பேண்ட் வரைக்கும் தெரியுது. நீ குனிஞ்சினா, நீ குனிஞ்சினா இங்கே வரைக்கும் தெரியுது, கேப் வழியா.
சொல்லு, ஈத் முபாரக் சொல்லு. சொல்லு. இசான் சொகான்.
சொகானு எல்லாம் ஒரே பேரா வச்சுட்டு.
இசானு சொகானு, இசானு சொகானு அப்படின்ட்டு.
இசானு சோகானு. நிசா எங்க?
காவியா அப்பா வந்திருக்காங்க.
நிசா உள்ளே உட்காந்துட்டாளா? ஆளை காணோம். சரி ரைட்டு மக்களே.